ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி ஐம்பத்து ஆறு. ஓம் காலதீதாய நமக. காலத்தை கடந்து நிற்பவருக்கு நமஸ்காரம். பிறப்பு இறப்பு சூழல்களை கடந்து நிற்பவர் பாபா. வெளியில் பக்தர்களுடன் அளவலாவிக் கொண்டிருப்பதை போல் காணப்பட்டாலும் பாபா போன்ற சித்தர்கள் எப்போதும் பிரம்ம நிஷ்டையிலேயே இருப்பார்கள். அவர்கள் வெகுகாலம் முன்பு, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது, தற்போது எங்கெங்கோ நிகழ்வது, இனி நிகழப்போவது யாவற்றையும் துல்லியமாக அறிந்து அத்தகைய ஞானத்தை தங்களை முழுவதும் தஞ்சமடைந்து விட்ட பக்தர்களின் நலனுக்காக பயன்படுத்துவார்கள். காலத்தின் நியதிகளை கடந்து செயல்படும் தன்மை உடையவர்கள் ஆதலால் காலதீதர்களாகிறார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.